அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், cinema என்பது ஒரு மேஜிக். பார்ப்பவர்களை சிரிக்க வைக்கவும் சிந்திக்க வைக்கவும் ஏன் அழ வைக்கவும் கூட செய்திருக்கிறது. இந்த ஊடகத்தின் வழியே கலைஞர்கள் மக்களின் மனதில் புகுந்து ஆட்சி செய்திருக்கிறார்கள். அதே சமயம் அவர்களை இழக்கும் போது மக்கள் தன்னை அறியாமல் கண்ணீர் விடவும் செய்திருக்கிறார்கள். நம் உணர்வுகளோடு ஒன்றாக கலந்த நடிகர்கள் 60 வயதை கூட தாண்ட முடியாமல் போவதுதான் வருத்தத்தின் உச்சம். இத்தகைய நடிகர்களுக்கு மத்தியில் 80 கடந்தும் ஆரோக்கியமாக கலைப்பணியை மேற்கொண்ட நடிகர்களை பற்றி பார்ப்போம். வி.எஸ். ராகவன் விஜய் சேதுபதியின் இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா படத்தில் லவ் பண்ண பொண்ணு விட்டுட்டு போயிட்டா பிரேயர் பண்ணுங்கன்னு சொல்லுவார்ல, அந்த தாத்தா தான் வி.எஸ். ராகவன். 1500 படங்களுக்கு மேலே நடித்தவர். தன்னோட வசன உச்சரிப்பால் நிறைய மிமிக்ரி ஆர்டிஸ்டுக்கு ரோல் மாடலாக இருந்தவர் இந்த தாத்தா தான். 89 வயதை கடந்த வி.எஸ். ராகவன் ஐயா 5 தலைமுறை நடிகர்களுடன் நடித்தார். எஸ்.எஸ். ராஜேந்திரன் 10 வயதில் நடிக்க ஆரம்பித்த லட்சிய நடிகர் எஸ்.எஸ். ராஜேந்திரன் சிவாஜியுடன் பராசக்தியில் அறிமுகமானார். பெரியாரின் பகுத்தறிவு கொள்கையினால் ஈர்க்கப்பட்டவர் தன் வாழ்நாளின் இறுதி வரை பக்தி படங்களில் நடிப்பதில்லை என்ற கொள்கை கொண்டிருந்தார். ஜெமினி கணேசன் அந்த காலத்தின் பெண்கள் மனம் கவரும் பேரழகராகவும் ரியல் லைஃபில் மட்டுமல்லாமல் ரியல் லைஃபிலும் காதல் மன்னனாக கன்னியரை கவர்ந்தவர் ஜெமினி கணேசன். எம்ஜிஆர் சிவாஜிக்கு அடுத்தபடியாக அதிக ரசிகர்களை கொண்டிருந்தவர் ஜெமினி கணேசன். வயசான பின்பும் தமிழ் படங்களில் நடித்திருந்த அவர் 84 வயதில் அமரரானார். நம்பியார் 89 வயது வரை வாழ்ந்த இவர் எம்ஜிஆர் காலத்தில் கிளாசிக் படங்களில் முதன்மையான வில்லனாக விளங்கியவர். கையை கசக்கிக் கொண்டு தந்திரக்காரனாக வரும் நம்பியாரின் வில்லத்தனம் பார்த்து ரியலாகவும் மக்கள் இவரை கண்டு அஞ்சினர். எம்ஜிஆரை விட வயது குறைந்தவரான இவரின் திருமணத்திற்கு எம்ஜிஆர் மாப்பிள்ளை தோழனாக அமைந்தது சுவாரஸ்யமான நிகழ்வு. சோ 82 வயதிலும் கம்பீரத்துடன் வாழ்ந்த அரசியல் ஆலோசகர் சோ ராமசாமி அவர்கள் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் மானசீகமான குருவாவார். கிளாசிக் படங்களில் காமெடி டிராக்கை தேர்ந்தெடுத்தவர் ரியல் லைஃபில் யாருக்கும் அஞ்சாத தனது கருத்துக்களை தைரியத்துடன் முன்வைக்கும் முற்போக்குவாதி ஆவார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.